எனக்கு தெரிஞ்சு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ரொம்ப என்ஜாய் பண்ணி செஞ்சுக்கிட்டு வீராதி வீரரை போலவும் பெரிய தியாகிய போலவையும் அப்படியே பயங்கரமா மக்களுக்காக உழைச்சவர் போலவும் ஒரு பிம்பத்தை கட்டமைச்ச ஒரு கூட்டம் யாருன்னா தவெக கூட்டமும் அதன் தலைவன் விஜயும் தான். ரொம்ப மோசமான கேடுகட்டத்தனமான கும்பலா அதுக்கு தெரியுதுங்க. சரி இருந்துட்டு போங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. கடைசியில எங்க வந்து நிக்கிறாங்க? அந்த பனையூரை விட்டு தாண்ட மாட்டாரு போல இருக்கு நம்ம பண்ணியாரு. அந்த பனையூர்ல இருந்து செத்த போனோம்னா அங்கனக்குள்ள மாமல்லபுரம் இருக்கு. மாமல்லபுரத்துல ஒரு மண்டபத்தை புடிச்சு எல்லாரையும் வர வச்சு வர்ற திங்கக்கிழமை பார்க்க போறாரு. சரியா 27ஆம் தேதி பார்க்க போறாங்க. அந்த வர்றவங்க மனநிலை என்னமா இருக்கும்? போன மாசம் இந்நேரம் என் பிள்ளை என் கூட இருந்துச்சு, என் மகன் இருந்தான். ஏங்க அவங்க காசை வாங்கிட்டு செத்தா செத்துட்டு போறோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு உளவியல் இருக்குங்க. சரி இந்த பையல போய் என்னத்துக்கு சொல்லணும், ஏதோ சரி நடந்து போச்சு, ஏன் வீதி இப்படி நடந்து போச்சு, இவனை ஏன் நான் சொல்லணுன்றதுக்காக சரி போடா தொலைஞ்சு அப்படின்னு அந்த மக்கள் பேசுறாங்க. உழைக்கிற மக்கள் யாரையும் கேவலமா பேசி அப்படியே காயப்படுத்தி அவங்கள அரசியலை காலி பண்ணணுன்ற அளவுக்கெல்லாம் அரசியல் தெரியாது அவங்களுக்கெல்லாம். உண்மையை சொல்ல போனா நமக்கே கவலையாத்தான் இருக்கு, இந்த மக்கள் இன்னும் அரசியல் பண்ணணுமேடா அப்படின்னு. அதனால அந்த மக்களையும் நம்ம ஒன்றும் சொல்ல முடியல, பாவம் இப்படி திரியுதுங்க. ஆனா அவங்கள கூட்டிட்டு போய் நீங்க அப்படி வச்சிட்டு இருந்தீங்கன்னா 27ஆம் தேதி சந்திச்சீங்கன்னா அவங்க மனநிலை என்னவா இருக்கும்? அப்ப இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குங்க. நீ ஏன் 27ஆம் தேதி விக்கிற? அப்ப இதுக்குள்ள ஒரு அரசியல் என்னன்னா சென்டிமெண்டா அவங்கள அழ வச்சு அவங்கள யோசிக்க வச்சு அதுல நான் கூட நிப்பேன்னு ஒரு நாடகத்தை போட்டு 27ஆம் தேதி கொஞ்சம் நஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் மனசுக்குள்ள கசப்பா இருக்கிறவங்களையும் காலி பண்ணி சரி பண்ணி அவங்கள வந்து நல்லவங்க நான் காட்டிக்கிட்டு நான் யோகியமான அரசியல்வாதி, உங்க ஓட்ட பூரா எனக்கு போடுங்க அப்படின்னு வேலையை சுழுவா முடிக்கிறதுக்கு ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. அதானங்க அதுக்குள்ள இருக்கிற அரசியல். நம்ம செய்வோமா? நம்ம செய்வோமா?